சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஃப்ரெண்ட்டான சேனைக்கிழங்கு பிரியாணி செய்ய போகிறோங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து நிறைய நிறைய பேர் வந்து நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, சைவ பிரியர்களாக இருப்பாங்க. இந்த சைவ பிரியர்களுக்காக நம்ம வந்து இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சுவையில் இந்த பிரியாணியை வந்து செய்ய போகிறோங்க. இந்த பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனைக்கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான பிரியாணி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் இந்த அளவுக்கு ஒரு கிலோ அளவு சேனைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாதியாக கட் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனைக்கிழங்கு வந்து நம்ம பாதியாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து சரி பாதியாக வெட்டிட்டோம். நம்ம இந்த ஒன்று மட்டும் தோல் சீவிட்டு கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. நம்ம சேனைக்கிழங்கு வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கலாங்க. இது இருக்கட்டும். இந்த சேனைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு ஒரு அரிப்பு தன்மை இருக்குது. அதனால் வந்து நம்ம சுடு தண்ணி வச்சுட்டு கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நான் வந்து புளி கரைச்சிருக்கேங்க. பார்த்தீங்களா? இந்த தண்ணியை சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வந்துட்டுருக்குங்க. நம்ம வந்து சேனைக்கிழங்கு வந்து இதில் சேர்த்திடலாம். நம்ம இந்த கிழங்கு சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கிறதுக்கு விட்டுறலாங்க. விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலே போதும், எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அப்படியே அந்த தண்ணியோட சூட்லேயே இருக்கட்டுங்க. நம்ம வந்து பாசுமதி அரிசி வந்து இதில் ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கலாங்க. ஒன்று அரை டம்ளர், மொத்தம் ஒன்றரை டம்ளர் எடுத்துட்டோங்க. இது வந்து தண்ணி விட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தண்ணி வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா சேனைக்கிழங்கு வந்து பொதுவாகவே ஒரு அரிப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அரிப்பு இல்லாமல் நல்லா இருக்குங்க. பாருங்கள், எடுத்தாச்சு, இருக்கட்டும். இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்கு நம்ம குக்கர் வச்சுட்டோங்க. குக்கரில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க.
நம்ம பட்டை வகைகள் சேர்த்திக்கலாங்க. சோம்பு, அன்னாசி முக்கு, கல்பாசி, பட்டை, அடுத்தது வந்து மராத்தி முக்கு, இது எல்லாமே சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு மூணு கிராம்பு சேர்த்திக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. பிரியாணிக்கெல்லாம் இந்த மாதிரி வெங்காயம் வதக்கணுன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம சேனைக்கிழங்கு வந்து சேர்த்திக்கலாம். அடுத்து இந்த அளவுக்கு புதினா சேர்த்திக்கலாங்க. அதே அளவுக்கு ஒரு பிடி வந்து மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதெல்லாம் சேர்த்து கலந்து விடும்போது நீங்கள் வந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கருகாமல் நல்லா வதங்கி வரும். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நல்லாவே வதங்கிடுச்சுங்க. அந்த மசாலாலாம் நல்லா காயில் பிடிச்சி இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு நான் வந்து ஒரு டம்ளர் பாஸ்மதிக்கு வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேங்க. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நம்ம அரிசி வந்து சேர்த்திக்கலாம். இப்போ கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் அரிசி சேர்த்துறதுக்கு முன்னாடி கூட உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. நமக்கு வந்து தண்ணிக்கு மேலே அரிசி வந்து நிற்கிது பார்த்திங்களா? இந்த அளவுக்கு வெந்ததுன்னா நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். விசில் போட்டுடலாங்க. ஒரு விசில் வந்ததுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு விசில் எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். நம்மளோட பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாங்க. வாவ், சூப்பர் சூப்பருங்க. அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் போட்டுக்கலாங்க. அப்படியே கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாங்க.
சாதம் வந்து உடையாமல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஓரங்கள் எல்லாமே அப்படியே எடுத்து விட்டுட்டு நம்ம எடுக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க.
அடி பிடிக்காமல் நல்லா வந்திருக்கு. நம்மளுக்கு நல்ல ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் நம்மளுடைய சேனைக்கிழங்கு பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. புரட்டாசி மாதத்தில் வந்து சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்யலாங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.